அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒரு காலத்தின் கட்டாயம். இதை எப்படி நாம் காலத்தின் கட்டாயம் என்று சொல்லுகிறோம் என்றால், முப்பாட்டன் முருகன் என்று நமது முப்பாட்டன் முருகனை, எனக்கு முப்பாட்டன் முருகன் என்று தான் வருகின்றது, நம் முல்லை நிலத்தோனை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி அவரை முப்பாட்டனாக நமக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமகன் செந்தமிழன் சீமான் அவர்கள். என் அன்பு சொந்தங்களே, திட்டமிட்டு செந்தமிழன் சீமான் அவர்கள் வேலேந்தவில்லை. மாதவரம் பகுதியிலிருந்து அவர் எதிர்பாராத விதமாக வேலை அவரிடம் கொடுத்து வீரத்தமிழர் முன்னணி என்று தொடங்கும்போது வேலை கொடுத்து அவரை வேலேந்த வைத்தார்கள். அவர் ஏந்திய நேரம் இந்த தமிழ்நாட்டில் வேலை ஏந்தாத ஒரு தலைவரும் இல்லை, மு க ஸ்டாலின் நமது முதல்வர் உட்பட. ஆகவே சீமான் அவர்கள் காலத்தின் கொடை என்பதையும் தமிழர் இனத்திற்கான அடையாளம் என்பதையும் அவர் பேசுகின்ற செய்கின்ற செயல்கள் தமிழ்நாட்டின் அடையாளம் என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. அருமை சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய குறைகளை நிறைகளாக்கி வாக்கு செலுத்த வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக நமக்கு உண்டு. குறை என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை, நிறை என்று சொல்வதற்கு நிரம்பவே உள்ளது. காரணம், தமிழ் இனத்தினுடைய அடையாளத்தை மீட்டெடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழ் சீமான் அவர்கள் ஒவ்வொரு தளத்திலும் தன்னுடைய தன்னுடைய முழு முதற் பங்களிப்பை செலுத்துகின்றார். இந்த நிலப்பரப்பில் மணல் கொள்ளையையும் மலைகள் கொள்ளையையும் மரங்களுடைய வேட்டையையும் ஒரு சேர எதிர்த்து போரிட்டு தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரணாக, தமிழினத்தின் காவலனாக செந்தமிழ் சீமான் அவர்கள் விளங்குகிறார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அரசியலில் பணம் மட்டுமே நோக்கமாக கொண்டு நமது இனம் ஒன்று ஒன்றை அடமானம் வைத்த தலைவர்களுக்கு மத்தியில் காலத்தின் பிரசவித்த ஒரு மகன்தான் செந்தமிழன் சீமான். அருமை சொந்தங்களே, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அடுத்த தலைமுறையின் தலையெழுத்தை நமது கரங்களாலேயே கொன்று புதைத்து விடுவதற்கு சமம் என்று கருதி விவசாய சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் கட்சியை வெற்றியடச் செய்ய.